ஒரு நாட்டின் விடுதலை போராட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியும், விடுதலை பெற்ற நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்றும், பகைவர்களின் இடைவிடாத அழிப்பு வேலைகளிலிருந்து காத்தும் 32 ஆண்டு காலமாக ஈடு இணையில்லாத தொண்டாற்றிய பெருமைக்குரியவர் பிடல் காஸ்ட்ரோ. இவர் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 1926ஆம் ஆண்டு கியூபாவில் பிறந்தார். சின்னஞ்சிறிய கியூபா நாட்டினை சர்வாதிகார ஆட்சியிலிருந்து மீட்பதற்காக போராடிய பிடல் காஸ்ட்ரோ உலக வரலாற்றில் உன்னதமான இடத்தை பெற்றுள்ளார். காஸ்ட்ரோவின் ஆட்சியை கவிழ்க்கவும் அவரை படுகொலை செய்யவும் அமெரிக்க வல்லரசு இடைவிடாது முயற்சி செய்தது. உலக வல்லரசான அமெரிக்காவின் நயவஞ்சகத்தை பிடல் காஸ்ட்ரோ வெற்றிகரமாக முறியடித்தார். இதன் விளைவாக நடுநிலை நாடுகளின் நாயகராக போற்றப்பட்டார். கியூபாவின் அதிபராக ஆன பின்னும் எளிமையான மக்கள் தொண்டராகத்தான் அவர் திகழ்ந்தார். இவருடைய வழிகாட்டலில் லத்தீன் அமெரிக்க நாட்டு மக்கள் விழிப்புணர்வை பெற்றனர். அதன் விளைவாக இந்நாடுகளில் இருந்த பிற்போக்கு ஆட்சிகளுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடி ஜனநாயக அரசுகளை அமைத்துக் கொண்டனர். கியூபா நாட்டின் அதிபர் பதவியில் சுமார் 50 ஆண்டு காலம் இருந்த பிறகு தாமாகவே முன்வந்து பதவியை துறந்ததின் மூலம் அவருடைய புகழ் மேலும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. எத்தனை வயதானாலும் பதவியை கெட்டியாக பிடித்துக்கொண்டு விடமறுக்கும் இன்றைய தலைவர்கள் பலருக்கு நடுவில் பிடல் காஸ்ட்ரோ இமயம் போல் உயர்ந்து நிற்கிறார். கியூபாவில் ஏறத்தாழ அரை நூற்றாண்டு காலம் பிரதமராகவும் அதிபராகவும் பதவி வகித்தவர் பிடல் காஸ்ட்ரோ. கடந்த 2008ஆம் ஆண்டு ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு ஓய்வு எடுத்து வந்தார். பெரும்பாலும் பொது நிகழ்ச்சிகள் எதிலும் தோன்றுவதில்லை. 90 வயதான பிடல் காஸ்ட்ரோ உடல் நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டு நவம்பர் மாதம் 25ஆம் தேதி கியூபா நேரப்படி இரவு 10:30 மணியளவில் உயிரிழந்தார். அவரது மறைவிற்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவரது இறுதிச் சடங்கு வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி நடைபெற உள்ளதாக சகோதரரும் அதிபருமான ராவுல் காஸ்ட்ரோ தெரிவித்துள்ளார்.